உடன் மா நியூஸ் வந்து ஆகஸ்ட் மூணு உடல் உறுப்புகள் தான விழிப்புணர்வு இருந்தால் இது வந்து ஸ்டிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி எடுக்காது சொன்னா உடல் உறுப்புகளை ஒருவர் உயிரோடு இருக்கும் பொழுதோ அல்லது இறந்த பிறகோ உறுப்புகளை தானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் தான் இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு விழாவினுடைய நோக்கம் இதுல

இந்த உடல் உறுப்பு தானம் அவசியம் என்ற நோக்கத்தை கருதி இந்த விழிப்புணர்வு முகாம் ஹாஸ்பிட்டல் நடத்துகின்றது அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கத்தார் முதல் ஈரோடு மாவட்டம் இப்ப திருவள்ளூர் மாவட்டம் தூமுதிப்பூண்டி இப்படி பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த உறுப்புகளை தானம் செய்த குடும்பத்தினர்கள் இங்க வந்து அவர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள் நாங்க வந்து எங்களுடைய பொழுது உறுப்பினர் எங்களுடைய உறுப்புகளை தான் செய்திருக்கோம் மற்றவர்கள் முன்வர வேண்டும் இதன் மூலமாக இறந்தவர்கள் இன்னொருவரின் மூலமாக உயிர் வாழ முடியும் என்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு உணர்த்திருக்காங்க எனவே நம்ம வந்து எல்லாருமே வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வர வேண்டும் அது வந்து மண்ணோடு மண்ணாக அழுகி போவதோ அல்லது தீக்கு இரையாகி போகின்ற அந்த உறுப்புகளை தானம் செய்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு பயன்படுகின்றது எனவே அனைவரும் உடல் உறுப்புகளை தானம் வேண்டும் அதனாலதான் இந்த கவர்மெண்ட் ஆப் இந்தியா ஒரு புரோக்ராம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதான் அந்த நிகழ்ச்சி இது சம்பந்தமாக இங்க வந்து இந்த சிம்ஸ் மருத்துவமனையினுடைய மருத்துவர்கள் இருக்கிறாங்க இது வந்து ராஜ சிவசாமி அவர்கள் இருக்கிறாங்க அவர் ஒரு சில வார்த்தை இங்க வந்து உடலூர்ல வந்து கிட்னி லிவர் அது மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க ஜியோலஜிஸ்ட் இருக்காங்க லிவர் டிரான்ஸ்பிளான்ஸ்ட் இவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம் இது வந்து நம்ம ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ண வருஷம் ஆக்சுவலி இங்க ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறு டிரான்ஸ்பிளான் பண்ணிருக்கோம் அதுல வந்து இந்த உடல் உறுப்பு இறந்தவர்கள் கொடுத்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் கொடுத்துருக்காங்க இந்த ஃபேமிலி வந்து வந்து நம்மளுக்கு வந்து உண்மையை நிகழ்த்தி இந்த மாதிரி உயிர் கொடுக்க முடியுங்கிறத உணர்த்தி இருக்காங்க அதை வந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் விழிப்புணர்வு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்தா நம்ம நிறைய உயிர்களை காப்பாற்ற முடியும் அது மூலம் பல குடும்பங்கள் வாழ வைக்க முடியுங்கிறது இரண்டாவது மாநிலமா தமிழ்நாடு போயிடுச்சு அதற்கான காரணம் என்ன உடல் உற்பத்தானதுக்கு வந்து விழிப்புணர்வு அந்த அளவுக்கு தமிழகத்துல இல்லை ஆமா ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடும் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் தான் வந்து முன்னணியில் இருந்துச்சு இந்த உடல் உறுப்புகள் காலம் செய்வதில் தமிழ்நாடு முதலிடமாக இருந்தது தற்போதைய புள்ளி விவரங்களின்படி தெலுங்கானா ஸ்டேட் அந்த மாநிலம் தான் வந்து இடமாக இருக்கின்றது இதற்கு காரணம் வந்து விழிப்புணர்வை இன்னும் நம்ம அதிகமா ஏற்படுத்தணும் விழிப்புணர்வு குறைஞ்சிட்டு வருதுன்னு நினைக்கிறாங்க அதுக்குதான் இந்த முகாம் நடைபெறுகின்றது இந்த விழிப்புணர்வு முகாம் நிச்சயமாக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில வந்து நூத்தி அறுபது கோடி மக்கள் தொகை இருக்கின்றதா கிட்டத்தட்ட இதுல பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தான் வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்கிறார்கள் ஆனால் உடல் உறுப்புகள் தேவைப்படுகிற எண்ணிக்கை வந்து பல லட்சங்கள் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்களுக்கு வந்து உடல் உறுப்புகள் தேவைப்படுகின்றன அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்கிறாங்க அந்த வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறதுனால உடல் உறுப்புகள் கிடைக்காதனால அந்த வெயிட்டிங்ல இருக்கிற அந்த மக்கள் வந்து உயிரிழந்து போகின்றார்கள் எனவே உடல் உறுப்புகளை தானம் செய்ய வேண்டும் அது என்ன வந்து கண்ணை தூண்டி எடுத்துருவாங்க அல்லது இதயத்துல வந்து தூண்டி எடுத்துகிறப்போ வடிக்கும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நம்ம பைபாஸ் சர்ஜரி பண்றோம் எல்லா சர்ஜரியும் பண்றோம் அப்ப என்ன வடிக்குதா இல்ல நம்ம இறந்த பின்னாடி நமக்கு எதுவுமே தெரியாது அது வந்து இரையாகி இரையாகி போவதை தவிர்த்து மற்றவர்களுக்கு பயன்படுபடி நம்ம வந்து செயல்பட வேண்டும் நிச்சயமா வந்து தமிழ்நாடு வந்து முதன்மை இடத்தை மீண்டும் பிடிக்கும் அப்படின்னு கருதுனா இந்த விழா அதுக்கு வந்து ஒரு அடித்தளமாக அமையும் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வந்து கொடுத்துட்டு வருவதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது ஆண்களும் அதிகமாக வந்து இந்த உடல் உறுப்புகளை தானம் செய்ய வர வேண்டும் இப்ப இறந்து போனவர்கள் இந்த மாதிரி உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு வந்து அரசு மரியாதை கொடுக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல இங்க பேசுகின்ற ஒரு பெண்மணி சொன்னாங்க நாங்க வந்து எங்களுடைய குடும்ப உறுப்பினர் வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்தார்கள் ஆனால தானம் செய்த பின்பு எங்களை வந்து யாருமே கண்டுக்கல அப்படின்னு சொல்றாங்க அதனால இது சம்பந்தமாக வந்து நிச்சயமாக ஹாஸ்பிட்டல் மற்றும் நாங்கள் எல்லாம் வந்து ஒரு அரசுக்கு நம்ம ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம் இது மாதிரி இந்த உடல் உறுப்புகளை தானம் செய்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் நிதி உதவியோ அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு அடை அங்கீகாரம் என்ன நினைக்கிறாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை அங்க இருக்கிற ஒரு மாவட்ட தலைவரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அந்த வீட்டுக்கு சென்று ஒரு மாலை வைத்து ஒரு மரியாதை செய்தாலே அது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக ரெகனை நினைக்கின்றார்கள் அது வந்து ஒரு விழிக்கொடுமை கொடுக்கும் நிச்சயமாக இதுல வந்து என்ஜிஓஸ் இது மாதிரி தனியார் மருத்துவமனைகளை விட அரசும் சேர்ந்து இதில் நடத்தினால் நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் மக்களுடைய உயிரை காக்க முடியும் இந்த அடிஷன் போலீஸ் டிராபிகா இருந்தப்போ ஒரு மருத்துவமனையில இருந்து இன்னொரு மருத்துவமனைக்கு கொண்டு போறதுக்கு வந்து நான் எங்கிட்ட சொன்னாங்க அப்ப வந்து கிரீன் காரிடார் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டு எந்த விதமான இடைஞ்சல் இல்லாம போக்குவரத்துல போகணுங்கிறது அந்த கோல்டன் அவர் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் அது வந்து ஒன் அவர்ல இருந்து மேக்சிமம் அதாவது ஒரு சில ஒவ்வொரு ஊர் போடுக்கும் ஒரு மாதிரி இருக்கு மினிமம் ஒன் அவர் இதுல வந்து அந்த கிரீன் காரிடார் அப்படிங்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ அதை வந்து ஒரு போட்டோக்காலவே எஸ்டாப் பண்ணியாச்சு இப்போ வந்து ஹெலிகாப்டர் மூலமாகவும் ஒரு சில நேரங்களில் கொண்டு வர்றாங்க அது இடையே எவ்வளவு தூரம் இருக்கிறத பொறுத்து